வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. இலங்கை தமிழ் முஸ்லிம் உறவின் இணைப்புக்கான அடையாளமும் இலங்கையின் சிரேஷ்ட அரசியல் ஆளுமையுமாகிய இலங்கை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் அவர்களுடைய மறைவு இலங்கை அரசியல் பரப்பிலும் தமிழ் பேசும் மக்கள் மத்தியிலும் ஈடு செய்ய முடியாத வெற்றிடத்தையும் இழப்பையும் ஏற்படுத்தியுள்ளது என அரசியல் பிரபலங்கள் பலர் தெரிவித்துள்ளனர்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பெருந்தலைவர், இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவர், எங்களது பாராளுமன்ற சகா சம்பந்தன் அவர்கள் மறைவு தொடர்பாக தமிழ் கூட்டணி தலைவர் முறையிலும் நானும் எங்களது துறை தலைவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் எங்கள் அங்கத்தவர்களும் எங்களது ஆழ்ந்த அனுதாபங்களையும் அன்னாரது குடும்பத்தினருக்கும் அவர் கட்சியினருக்கும் தெரிவித்துக் கொள்ள விளைகிறோம். சம்பந்தன் அவர்கள் நீண்ட வரலாறு கொண்ட ஒரு தலைவர். இது அவரது உடல் கிடத்தி வைக்கப்பட்டிருக்கும் கூடமாக இருந்தாலும் கூட அவரது அரசியல் சரித்திரம் காரணமாக அரசியல் ரீதியாக ரெண்டு கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். நான் அறிந்த வரையிலே சம்பந்தன் அவர்கள் சந்தோஷமாக மன நிம்மதியுடன் மறைந்து விட்டதாக நான் நினைக்கவில்லை. நான் சொல்வது பிழையாக இருக்குமானால் மகிழ்ச்சி அடைவேன். நான் அப்படி அல்ல. ஏனென்றால் நான் அவரது கட்சியாக இல்லாவிட்டாலும் கூட அவர் அருகில் இருந்து நான் நீண்ட காலமாக அவர் அவதானித்திருக்கின்றேன். ரெண்டு சம்பவங்கள் இருக்கின்றன. ஒன்று, 10 ஆண்டுகளுக்கு முன்னாலே யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற ஐக்கிய தேசிய முன்னணி மேதின விழாவிலே மேடை ஏறி சிங்கக்கொடியை எடுத்து காட்டி நான் முதலில் ஒரு இலங்கையன் என்ற ஒரு நல்ல செய்தியை தென்னிலங்கை சிங்கள சகோதரர்களுக்கு தெரிவித்தார். அவர் தற்செயலாக செய்யவில்லை, தெரிந்தே செய்தார். அத்தகைய ஒரு எண்ணப்பாடு கொண்ட தலைவர் அவர். ஆனால் அத்தகைய ஒரு நல்ல செய்திக்கு சரியான நல்ல செய்தி தென்னிலங்கையில் அவர் கிடைக்கவே இல்லை. அதுக்கு பிறகு நல்லாட்சி காலகட்டத்திலே, இன்றைய ஜனாதிபதி பிரதமர் இருந்த காலகட்டத்திலே அவர் தலைமையில் நடைபெற்ற வழிகாட்டு குழுவிலே இருந்து புதிய ஒரு அரசியலமைப்பை எழுதும் செயல்பாட்டில் அவர் ஈடுபட்டார். அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்திக் கொள்ளும் வேளையிலே நான் தமிழ் கூட்டணி பிரதிநிதிப்படுத்தி அங்கே இருந்தேன். அங்கே பார்த்தேன், கடுமையாக முயற்சி செய்தார். அந்த முயற்சி தோல்வியில் முடிந்தது. அதான் அவர் செய்த கடைசியாக செய்த முக்கியமான ஒரு முயற்சி என்று நினைக்கின்றேன். பிரிபடா இலங்கைக்குள்ளே சமத்துவம் என்ற அடிப்படையிலே, பன்மைத்துவம் என்ற அடிப்படையிலே சிங்கள மக்களோடு சேர்ந்து வாழ அவர் ஆக கொண்டிருந்தார். தபாவை தென்னிலங்கை பெரும்பான்மை கட்சிகள் தலைவர்கள் புரிந்து கொள்ளவே இல்லை என்பதுதான் எனது கவலை. அது உண்மை. இது எல்லோரும் வந்து இன்று அவருக்கு அஞ்சலி செலுத்தலாம், அவரை பல ஆண்டுகளாக அறிகின்றோம் என்று பேசலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் உண்மை இதுதான். ஆகவே அவர் விரும்பியிருந்த அந்த விடுபட இலங்கைக்குள்ளே தேசிய பிரச்சனைகள் தீர்வை தேடித் தருவது கடப்பாடு எங்களை விட நாட்டு ஜனாதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர் மற்றும் சிங்கள பெரும் தலைவர்களுக்கு இருப்பதாக நினைக்கின்றேன். செய்ய வேண்டும் அவர்களை வலியுறுத்துகிறேன். அதுதான் தலைவர் சம்பந்தன் அவர்களுக்கு செய்யக்கூடிய அஞ்சலி. அது தமிழ் கூட்டணி எப்பொழுதுமே வரலாறு முழுக்க இருந்தது போல துணை இருக்கும். நன்றி.
அவருடைய காலத்திலே அவர் இந்த ஜென்டில்மேன் பாலிடிக்ஸ் என்று கூறுவார்கள், அதாவது கனவான்களின் அரசியல். அவருடைய கனவான்களின் அரசியல் பல தடவைகளில் எங்களுக்கு நட்டத்தை ஏற்படுத்தி இருந்தது. உதாரணத்துக்கு கிழக்கு மாகாணத்திலே ஒரு தமிழர் முதலமைச்சராகவும், அதன் பின்னர் முஸ்லிம் அல்லது முஸ்லிம் முதலில் அதுக்கு பிறகு ஒரு தமிழர் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதை ஒரு இணக்கப்பாட்டு எழுத்தில் தர வேண்டும் என்று அந்த காலத்திலே பேசிக்கொண்டார்கள். ஆனால் அவர் ஒரு கனவானினுடைய அடிப்படையிலே நாங்கள் பேசிக்கொண்டால் அந்த பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று ஒரு உயர்ந்த விதத்திலே லட்சியத்தோடு அவர் அதை செய்யவில்லை. ஆனால் கடைசியாக அதிலே முதலமைச்சராக வந்தவர் 5 வருட காலமும் அவரை தான் தொடர்ந்து இருந்தார். ஆகவே சில நேரத்தில் கனவான் அரசியல் எங்களுக்கு நன்மையை தராது. ஆனால் அவருடன் ஒரு சகாப்தம் முடிந்தது. அரசியலிலே தமிழ் மக்களினுடைய வடகிழக்கு தமிழ் மாகாண தமிழ் மக்களுடைய அரசியலிலே ஒரு சகாப்தம் முடிந்துள்ளது. இனி வரும் தலைவர்கள் முன்னர் அவர் சென்ற பாதையிலே போக போகின்றார்கள் என்று எங்களால் கூற முடியாது. அதிலே கூடிய ஒரு உணர்ச்சி மிகுந்த ஒரு வேகம் அவர்களிடம் இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். ஆனால் இதுவரை காலமும் எல்லோரையும் ஒருமித்து வைத்து ஒரு தலைவராக இருந்த திரு சம்பந்தன் அவர்கள் எங்களை விட்டு சென்றது எங்களுக்கு மனவருத்தமாக இருக்கின்றது. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.
குற்றவியல் சட்டப்புலனாய்வுகள் போலீசில் முறைப்பாடொன்றினை செய்வதன் மூலமோ அல்லது முறைப்பாடின்றியோ போலீசார் ஆரம்பிக்கலாம். அம்மீறல்களை புலனாய்வு செய்வதன் நோக்கம் யார் யாருக்கு என்ன செய்தார் என்ற கேள்விகளுக்கு இயன்றளவு விடையளிப்பதாகும். மீறல் சம்பவம் எத்தனை தடைகளும் இடம்பெற்றுள்ளது என்பதனையும் ஒரு சம்பவத்தில் எத்தனை மீறல்கள் இடம்பெற்றுள்ளது என்பதையும் இனங்காண இந்த புலனாய்வுகள் உதவும். இப்புலனாய்வுகளின் போது சந்தேக நபருக்கோ அல்லது பாதிக்கப்பட்டவருக்கோ உள ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ தீங்கு ஏற்படாத வண்ணம் விசாரணைகள் செய்யப்பட வேண்டும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கல்முனை பிராந்திய இணைப்பாளர் அப்துல் அலீஸ் தெரிவித்துள்ளார்.
தாபிக்கப்பட்டதன் பின் மனித உரிமை ஆணைக்குழு செய்கின்ற புலனாய்வுகள் விசாரணைகளின் போது போலீஸ் உத்தியோகத்தர்கள் பொதுமக்களுக்கு சில சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கு உள ரீதியான உடல் ரீதியான வேதனைகளை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்றுதான் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட செய்தியாக இருக்கின்றது. இந்த அடிப்படையில் உயர் அதிகாரிகளின் கண்காணிப்புகள் இவர்கள் செயற்பட்டு வருகின்றவர்கள் அந்த ஒரு சிலரை அடையாளம் கண்டு அவர்களை சட்டத்திற்கு முன் முன்னிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வழங்குவதன் மூலம் ஏனைய உத்தியோகத்தர்களை பாதுகாக்க முடியும் என்ற கருப்பொருளில் தான் சர்வதேச சித்திரவதைகள் ஆனவர்களுக்கான ஆதரவு தினமான
වද හිංසා දිනය වෙනුවෙන් පවත්වන ලද මෙම වැඩසටහන වශයෙන් පැමිණ සිටින මේ සම්බන්ධව දැනුවත් කිරීම ආරම්භ කරන ලෙසට. இதில் விசேஷமாக இன்று சர்வ
இங்கு ஒரு ரிசோர்ஸ் பர்சனாக வந்திருக்கின்ற டாக்டர் அவர்களே மற்றும் ஏனைய போலீஸ் அதிகாரிகளே, உங்கள் அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை பற்றி சில அறிமுகத்தை நடத்திய பின் உங்களுக்கான விரிவுரைகளை செய்யலாம் என்று நினைக்கின்றேன். முக்கியமாக போலீஸ் உத்தியோகத்தர் என்பவர்கள்
නවීන මාධ්‍යයෙන් ඉගෙන ගත්ත නවීන මාධ්‍යයෙන් වැඩ කරන සියලු නිලධාරීන්ට පුළුවන් නම්
தகவல் என்ற பெறணும் என்று ஒரு தேவைப்பாடு ஒன்று வருது. அந்த சந்தர்ப்பங்களில் தான் அவங்க ஒன்று செய்யலாம். அல்லது இவங்களோட தீர்மானத்தை திணிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? டோர்ச்சர் செய்யலாம். அல்லது தண்டனை வழங்குறதுக்கு, தண்டனை வழங்க கோபம் வந்துட்டு தண்டனை ஒன்று வழங்கணும் போல.
அண்மையில் ஆசிரியர்கள் கொழும்பில் மேற்கொண்ட போராட்டத்தின் போது நீர்த்தாரை பிரயோகம் மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளை மூலமாக தாக்கப்பட்டமையை கண்டித்து ஆசிரியர்கள் பாடசாலை நிறைவின் பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். பாடசாலைகளுக்கு முன்பாக வவுனியா மாவட்டத்திலும் ஆசிரியர்கள் இவ்வாறான கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் ஆசிரியர்களுடன் இணைந்து பெற்றோரும் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஆசிரியர்கள் ஆசிரியரை போற்றுகின்ற உலகம். இந்த உலகத்துல ஒரு ஆசிரியர் நினைத்தால் அந்த நாட்டை ஒரு மேல கொண்டு வரக்கூடிய ஒரு தன்மை ஆசிரியருக்கு தான் அந்த சக்தி இருக்குது. ஆனா அந்த ஆசிரியர் சமூகம் இன்றைக்கு ஒரு காட்டுமிராண்டி தனத்தால இந்த அரசு நசுக்கி கொண்டிருக்குது. இந்த உலகம் பார்க்க வேணும் என்னன்னு கேட்டால், ஒரு கல்வி சமூகத்துக்கே இந்த நிலையை ஏற்படுத்துமாக இருந்தால் சாதாரண ஒரு பிரஜை எப்படி பாதிக்கப்படுவான் என்றதுதான் எல்லாரும் பார்க்க வேணும். உண்மையாக கல்வி சமூகம் முன்னெடுக்க எடுக்கின்ற இந்த பாரிய போராட்டமானது மாணவர்களை பாதிக்காத வகையில இருக்க வேணும் என்று சொல்லி சொன்னால், இந்த ஆசிரியர்கள் மனங்களை புண்படுத்தாமல் அவர்கள் நாகரிகமாக நடத்தப்பட வேண்டும். நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், இந்த ஆசிரியர்கள் அநாகரிகமாக கண்டிக்கப்பட்டு அவர்கள் ஆஸ்பத்திரியில இப்ப வரையும் இருக்கின்றார்கள். அப்ப இந்த எங்களுடைய சமூகத்துக்கு இந்த நிலை என்றால் சாதாரண பிரஜைக்கு எந்த நிலை என்றதை நாங்கள் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இந்த உலகத்துக்கு முன்னுக்கு வைக்கிறோம். எங்களுடைய கல்வி சமூகம் மதிக்கப்பட வேணும், போற்றப்பட வேணும். அவர்கள் சரியான முறையில மதிக்கப்பட்டால் தான் எங்களுடைய சமூகத்துக்கான கிடைக்க வேண்டிய அந்த கல்வி சரியாக கிடைக்கும். எங்களோட மாணவ சமூகம் நல்ல ஒரு சக்தியாக வெளியில வர வேணும் என்றால் இந்த ஆசிரியருடைய பிரச்சனைகள் இந்த அரசால தீர்க்கப்பட வேண்டும். இந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டு அவர்கள் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும். ஒரு அடிமை வாழ்க்கை, ஒரு பற்றாக்குறை வாழ்க்கை, ஒரு பிச்சைக்காரத்தனமான வாழ்க்கையை தான் இந்த அரசு எங்களுக்கு தந்திருக்கு. அந்த அந்த வழிமுறையிலிருந்து நாங்கள் மீண்டும் நல்ல வாழ்க்கையை வாழ வேணும். நாங்கள் ஒரு உயர்ந்தவர்கள், ஆசிரியர்கள் ஒரு உயர்ந்தவர்கள். அந்த உயர்ந்த சமூகமாக நாங்கள் என்றைக்கும் வாழ வேணும். அதற்காக யார் யாரெல்லாம் இந்த நிலைமையை மாற்றுவதற்கு முன்வர வேண்டுமோ அவர்கள் எல்லாம் முன்வந்து இந்த நிலைமையை முற்றாக மாற்ற வேண்டும் என்றதுதான் எங்களுடைய ஆசிரியர் சமூகத்தின் கோரிக்கை.
ஆசிரியருடைய சம்பள முரண்பாட்டை உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும். அவர்கள் கொடுக்க வேண்டிய உரிய சம்பளத்தை உடனடியாக கொடுத்து மாணவர்களுடைய படிப்பை உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இல்லையில் எமது மாணவர்கள் பிள்ளைகள் எல்லோரும் கடும் பாதிப்புக்கு உள்ளாக கொண்டிருக்கின்றார்கள். எனவே தயவு செய்து அரசிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால் உடனடியாக சம்பள உயர்வை கொடுத்து அத்தோடு பெருந்தொகை பணம் இலவச கல்வி என்று சொல்லிக்கொண்டு பெருந்தொகை பணத்தை அறவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதையும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். எனவே இந்த அரசியல் கூடிய கவனத்தை செலுத்தி இதற்குரிய முரண்பாட்டை உடனடியாக தீர்த்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்ற பெற்றோர் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
நேசராஜா, இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர், வவுனியா வெளிக்குளம் கனிஷ்ட வித்தியாலயத்தின் அதிபர். இன்று இந்த போராட்டமானது எமது உரிமைக்கு வேட்டு வைக்கும் அரசுக்கு எதிராக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது 26ஆம் தேதி மிலேச்சத்தனமான கண்ணீர் புகை கொண்டு தாக்குதலின் ஊடாக ஆசிரியர்களின் எழுச்சியை ஒடுக்குவதற்கு அரசு முனைந்திருந்தது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 27ஆம் தேதி சுயின விடுமுறையையும் இன்று நாடளாவிய ரீதியிலே எமது உரிமையை நிலைநாட்டுவதற்காக போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. பாடசாலை விட்டபின் பாடசாலைகளுக்கு முன்னால் பெற்றோர்களையும் இணைத்து கொண்டு ஆசிரியர்கள், அதிபர்கள் இணைந்து செயற்படுகின்றார்கள். இதன் ஊடாக அரசுக்கு நாங்கள் ஒரு நல்ல செய்தியை அனுப்புகின்றோம். அதாவது எமது சம்பள முரண்பாட்டையும் தீர்ப்பதுடன் மாணவர்களின் கல்வியில் சுமையை ஏற்படுத்த, பெற்றோருக்கு சுமையை ஏற்படுத்தாதவாறு இலவச கல்வியை நிலைநாட்ட வேண்டும். அது மட்டுமல்ல, எமது இலவச கல்வியை தாரை வார்க்கும் செயற்திட்டத்திலிருந்து விலகி இலவச கல்வியை உறுதி செய்ய வேண்டும் என்பதும் எமது கோரிக்கையாக முன்வருகின்றது. அத்தோடு மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்குவதற்கு அரசு முன்வர வேண்டும். அதாவது கிராமப்புற மாணவர்களுக்கு சரியான கல்வி வழங்குவதற்கு சரியான ஆசிரியர்களை நியமிப்பதில்லை. ஆசிரியர் பற்றாக்குறையை உடனடியாக நிவர்த்தி செய்து ஆசிரியர்களின் மாணவர்களின் தரமான கல்வியை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதையும் இத்தருணத்திலே கூறி, எம்முடன் பெற்றோர்கள், RDS தலைவர்கள் அனைவரும் இணைந்திருப்பது எமக்கு பலம் சேர்ப்பதாக இருக்கின்றது. ஆகவே இதன் ஊடாக அரசு எமக்குரிய விடயங்களை சரியான முறையிலே செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
நான் சுரஸ்கந்தராஜ அருணன், சின்னபோக்குளம் கிராம அபிவிருத்தி சங்கத்துடைய தலைவர். மேற்படி ஆசிரியர் அதிபர்களுடைய சம்பள முரண்பாட்டு பிரச்சனையானது நீண்ட காலம் ஒரு தீர்வினை பெறாமல் இழுத்து அடுத்தபடி இருப்பது எங்களுக்கு மிக வருத்தத்தை தருகின்றது. மேற்படி விடயமானது அவர்களிடமிருந்து எதிர்பார்க்கப்படுவது புதிய சம்பளத்தையோ அல்லது புதிதாக ஒன்றை நீங்கள் கொடுக்க வேண்டியதல்ல. ஏற்கனவே நீங்கள் கொடுப்பதாக உறுதிப்படுத்திய அந்த சம்பளத்தினையை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளில் இந்த போராட்டத்தில் சிவில் சமூகமாக நாங்கள் இணைந்திருக்கின்றோம். கல்வி என்பது ஒரு பொது பிரச்சனை, ஒரு அடிப்படை பிரச்சனை. இந்த பிரச்சனை ஆசிரியர்கள் அதிபர்கள்லாம் இணைந்து போராட வேண்டும், தங்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் நினைத்தால் இந்த போராட்டம் வெற்றி பெறாது. ஆகவே அடிப்படை கல்வியானது அனைவருக்கும் சம உரிமத்தோடு கிடைக்கப்பெற வேண்டும் என்று சொல்லித்தான் இன்று இந்த போராட்டத்தில் சிவில் அமைப்புகளும் இணைந்திருக்கின்றோம். இந்த போராட்டம் மேலும் பலப்பெற வேண்டும். மேலும் சிவில் அமைப்புகள், பாடசாலை அண்டியிருக்கும் சமூகம் இந்த ஆசிரியர்களுக்கு தொடர்ந்தும் ஊக்குவிப்பினை கொடுக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன்.
அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாட்டுக்கான போராட்டம் 26ஆம் தேதி கொழும்பிலே மாபெரும் போராட்டமாக முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டம் எங்களுக்கு சம்பளத்தை அதிகரித்து தர சொல்லி நாங்கள் கேட்கவில்லை, எங்களுடைய சம்பள முரண்பாட்டை தீர்த்து தரும்படிதான் நாங்கள் கேட்கின்றோம். 26ஆம் தேதி இடம்பெற்ற போராட்டத்திலே அங்கு அரசு வன்முறையினை பிரயோகித்து எங்களுடைய ஆசிரியர்களை கடுமையாக தாக்கி இன்னும் 4 ஆசிரியர்கள் வைத்தியசாலையில் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில் நாங்கள் இன்று கல்வி கற்பித்துக் கொண்டே இருக்கின்றோம். ஆகவே மாணவருடைய கல்வியை நாங்கள் பாதிக்காத அளவுக்கு இந்த போராட்டத்தை நாங்கள் இந்த பாடசாலை முடிந்த பின்னர் 1:30க்கு பின்னர் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தியுள்ளோம். எனவே அரசாங்கம் அதி மேதகு ஜனாதிபதி அவர்கள் தலையிட்டு எங்களுக்கான இந்த 3ல் 2 தர வேண்டிய சம்பள மிகுதியை தந்து ஏனைய பிரச்சனைகளையும் தீர்த்து, கல்வியில் இருக்கும் பிரச்சனைகளை தீர்த்து இந்த கல்விக்கான சுமூகமான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் வண்ணம் இந்த மகாவித்தியாலய ஆசிரியர்கள் சார்பாகவும் இந்த அனைத்து ஆசிரியர்கள் சார்பாகவும் நாங்கள் இந்த இடத்திலே வினை.
யாழ்ப்பாண வலயக்கல்வி பணிப்பாளராக கடந்த வாரம் பொறுப்பேற்ற முதற் தினத்திலேயே வலயக்கல்வி பணிமனையில் இருந்த சைவ கடவுளின் திருவுருவப் படங்களை அகற்றிய கல்வி அமைச்சர் பிரிட்லி அவர்களை உடனடியாக யாழ் கல்வி வலயத்திலிருந்து வெளியேற்றுமாறு கோரி வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம் முன்பாக இந்து அமைப்புகள் சேர்ந்து போராட்டம் முன்னெடுத்திருந்தனர்.
புத்தர் வந்து அமைதியாகத்தான் போனார். சங்கமித்திரை அரச மரக்கிளையை கொண்டு வந்தபோது சைவனாகிய நாகமன்னன் மாதகல்லே வரவேற்று அனுராதபுரம் வரைக்கும் வழி அனுப்பி வைத்தான். இந்த மண்ணிலே மதக்கலவரத்தை தொடங்கியவர்கள் பிரெட்லி போன்றவர்கள். கிராண்ட் பாஸ்லே கொழும்பிலே 120 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த மதக்கலவரத்தை தொடங்கியவர்கள் கிறிஸ்தவர்கள். பிரெட்லி தான் அன்றைக்கும் இருந்தார், இன்றைக்கும் இருக்கிறார். மதக்கலவரத்தை தூண்ட வேண்டும் என்று கிறிஸ்தவர்கள் வந்திருக்கிறார்கள். கம்பளையிலே மதக்கலவரத்தை தூண்டியவர்கள் முகமதியர்கள். அதனால் தான் 5000 புத்தர்களை சிறையில் அடைத்தார்கள் ஆங்கிலேயர்கள். சைவர்களாகிய நாங்கள் தான் அந்த 5000 புத்தர்களையும் விடுவித்தோம். இப்பொழுது பிரெட்லி என்கின்ற ஒரு மத வெறியன் மீண்டும் கிராண்ட் பாஸிலே நடந்த அதே மத கலவரத்தை யாழ்ப்பாணத்திலும் தூண்டுகிறானா? அவனை இன்னும் கல்வி அமைச்சுக்குள் அனுமதிக்கிறீர்களா? அவன் எப்படி கல்வி அமைச்சுக்குள் இருக்க முடியும்? மதவெறியர்களை கல்வி அமைச்சில் கொண்டு எழுத்து அறிவித்தவன் இறைவன், எழுத்து அறிவித்தவன் இறைவன், மதவெறியன் அல்ல. எழுத்து அறிவித்தவனை நாங்கள் இறைவனாக போற்றுகிறோம். மதவெறியனை எழுத்து அறிவித்தவனாக கல்வி அமைச்சில் வச்சிருக்க முடியாது. அவனை இவ்வளவு நாளும் எப்படி வைத்திருந்தீர்கள்? அந்த பிரெட்லியை கல்வி அமைச்சிலிருந்து நீக்கும் வரைக்கும் அந்த பணியிலிருந்து இடைநிறுத்தம் செய்து விசாரணை தொடங்கி அவன் மீது நடவடிக்கை எடுக்கும் வரைக்கும் காவல்துறை அவனை ICCR சட்டங்களின் மீது நல்லிணக்கத்தை குலைத்ததுக்காக உடனே கைது செய்ய வேண்டும். காவல்துறையினர் கைது செய்யாமல் ஏன் கைகட்டி வாய்ப்பத்தி கொண்டிருக்கிறீர்கள்? மத நல்லிணக்கத்தை குலைத்தவனை கம்பளையில் முகமதியர்கள் செய்தபோது, கிராண்ட் பாஸில் கிறிஸ்தவர்கள் செய்தபோது, மன்னாரில் சேவியர் செய்தபோது நாங்கள் அந்நிய பிடியில் இருந்தோம். மேலை நாட்டவர்கள் கிறிஸ்தவருடைய ஆதிக்கத்தில் இருந்தோம். நீங்கள் எந்த விதமான கேட்பார் இல்லாமல் செய்தீர்கள். இன்றைக்கு உங்களுடைய ஆதிக்கம் போய்விட்டது. இங்கே வத்திக்கான் ஆட்சி இல்லை, இங்கே போர்த்துகேயர் ஆட்சி இல்லை, இங்கே ஒல்லாந்தர் ஆட்சி இல்லை, இங்கே ஆங்கிலேயர் ஆட்சி இல்லை. இங்கே நடைபெறுவது கிறிஸ்தவ ஆட்சி அல்ல. பிரெட்லியே நீ வெளியேறு, நீயாகவே வெளியேறாவிட்டால் ஆட்சி வெளியேற்ற வேண்டும், காவல்துறை கைது செய்ய வேண்டும். ICCR சட்டங்கள் எங்கே எத்தனையோ தென்னிலங்கையிலே இத்தகைய பேச்சு பேசியவர்களை, இத்தகைய செயல்கள் செய்தவர்களை கைது செய்திருக்கிறது. ஏன் இன்னும் காவல்துறை பார்த்து கொண்டிருக்கிறது கைது செய்யாமல்? எங்களுடைய மனங்கள் புண்ணாக இருக்கின்றது. நாங்கள் கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்று பிரெட்லி விரும்புகிறாரா? தேவாலயங்களை உடைக்க சைவர்கள் போக வேண்டும் என்று பிரெட்லி விரும்புகிறாரா? சேவியர் செய்ததை ஏன் பிரெட்லி செய்கிறார்? பிரான்சிஸ் சேவியர் மன்னாரிலே எவ்வளோ பேரை கொலை செய்தார், எவ்வளோ பேரை சித்திரவதை செய்தார். திருக்கேசர கோயிலை இடிப்பதற்கு துணை போகவில்லையா? யாழ்ப்பாணத்திலே டீலிவரா 400 கோயில்களை இடித்தானே, அதே இடிப்பை பிரெட்லி இன்றைக்கு அதே இடத்துல செய்கிறானே. காவல்துறை ஏன் பார்த்து கொண்டிருக்கிறது? காவல்துறைக்கு வேற வேலை இருக்கிறதா? காவல்துறை முதலாவது பிரெட்லியை கைது செய்ய வேண்டும்.
வவுனியா பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர்கள் நேற்று முதல் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அனைத்து பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர்கள் தமது சம்பள உயர்வு உட்பட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த 48 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டதோடு அரசு தரப்போடு பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டு வந்தனர். எனினும் அவர்களுடைய பேச்சுவார்த்தைகள் வெற்றியளிக்காத நிலையில் 49வது நாளாக நேற்றிலிருந்து அவர்கள் வவுனியா பல்கலைக்கழக வாயிலில் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
வவுனியா பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினராகிய நாம் இன்றுடன் 62 நாட்களாக இந்த தொடர்ச்சியான வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போது கல்வி அமைச்சர், கல்வி இராஜாங்க அமைச்சர், பல்கலைக்கழக மானியக்குழு மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர், செயலாளர் மற்றும் அக்கவுண்டன்ட் ஆகியோரும் எமது உறுப்பினர்களும் அந்த கலந்துரையாடலை நிகழ்த்தியிருந்தார்கள். இப்பொழுது சாதகமான ஒரு நிலைமை காணப்படுகின்றது. எமது நோக்கம் இந்த மாணவர்களது கல்வியை இல்லாமலாக்குவது அல்ல. மாணவர்களது கல்வியில் நாங்களும் மிக்க நலனுடையே இருக்கின்றோம். எங்களது உறுப்பினர்களின் பிள்ளைகளும் மாணவர்களாக பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்கின்றார்கள். எனவே எமக்கு இந்த வழங்கப்பட்ட உறுதிமொழி 2016ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட உறுதிமொழிக்கு இணங்க நாங்கள் எமது கொடுப்பனவையை அரசாங்கத்திடம் கேட்டு நிற்கின்றோம். எனவே மாணவ செல்வங்களே, நீங்கள் மீண்டும் இந்த பல்கலைக்கழகங்கள் தொடங்கும் போது உங்களுக்காக நாங்கள் மிகவும் தாராளமாக எங்களது அர்ப்பணிப்புகளை செய்வோம் என்று இத்தருணத்திலே கூறிக்கொண்டு, மாணவர்களுக்காக எத்தருணத்திலும் எமது ஊழியர் சங்கமும் எமது ஜாயின்ட் கமிட்டியும், அதாவது கல்வி சாரா ஊழியர்களின் சங்கங்கள் இந்த மாணவர்களின் நலன் கருதியே செயற்படும் என்று இந்த வேளையிலே உறுதிமொழி அளிக்கின்றேன். நன்றி.
கிளிநொச்சி மாவட்ட பச்சிலைம்பள்ளி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட இயக்கச்சி சந்தியில் புதிதாக மதுபான சாலையொன்று அமைக்கப்பட்டுள்ளதை அடுத்து கிராம மக்கள் அமைப்புகள் இணைந்து எதிர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
இன்று இந்த இயக்கச்சி பாடசாலைக்கு அருகாமையில் பொதுச்சந்தை, இயக்கச்சி பாடசாலை, கிருஷ்ணா கல்வி நிலையம், சிவன் கோயில் என அடுத்தடுத்து முக்கியம் வாய்ந்த இடங்கள் காணப்படுகின்றன. இதற்கு அருகாமையில் புதிய மதுபான சாலை ஒன்று திறக்கப்பட அனுமதி பெற்றதாக மக்கள் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் தென்னிலங்கையை பொறுத்த வரைக்கும் இது சர்வசாதாரண விஷயமாக இருக்கலாம். ஆனால் எமது பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், பெண்கள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு கூடுதலாக பெண்கள் விதவையானவர்கள். இப்படியான செயல்பாடுகளை நாங்கள் அனுமதிப்போமாக இருந்தால் நிச்சயமாக பெண்கள் வன்முறைக்குள்ளாக்கப்படுவார்கள். சிறுவர்கள், கல்வி நிலைய சிறுவர்கள் சரி, பாடசாலை மாணவர்கள் சரி, இது ஒரு A9 road, அதை விட பொதுச்சந்தை ஒரு திறக்கப்படுகின்ற இடத்திற்கு ஒரு 500 மீட்டர் தூரத்துக்குள் தான் எல்லாம் இருக்கின்றது. கிருஷ்ணா கல்வி நிலையம் இருக்கின்றது, கிளி இயக்கச்சி மகாவித்தியாலயம் இருக்கின்றது, பொதுச்சந்தை இருக்கின்றது. அதனால் இப்படியான இந்த செயல்பாட்டை உடனடியாக நிறுத்தி தருமாறு அனைவரிடத்திலும் வேண்டுகோள் விடுக்கின்றோம் மக்கள் சார்பாக. இது ஏற்கனவே 14/6/2024 மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் பேசப்பட்டது. இது பத்திரிகையிலும் வெளியானது. ஆகவே நான் இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பணிவான வேண்டுகோள் ஒன்றை விடுக்கின்றேன். உடனடியாக இந்த புதிய மதுபான சாலையை நிறுத்தி மக்களுடைய அபிலாசைகளை வென்றெடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
இயக்கச்சியிலே ஒரு மதுபான சாலை, பாடசாலை, சந்தை, சிவன் கோயில் அண்மித்த ஒரு வளாகத்திலே, பஸ் ஸ்டாண்ட் அண்மித்த வளாகத்திலே திறக்கப்படுவதற்கான ஆயத்தங்கள் நடைபெறுவதாக கேள்விப்பட்டு இந்த மக்கள், ஊர் மக்கள் கொதித்து போயிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்றால், இது யுத்தத்தாலே பாதிக்கப்பட்ட பிரதேசம், ஒரு நீண்ட பாரம்பரியத்தை கொண்ட பிரதேசம். இந்த பிரதேசத்திலே ஏராளமான மக்கள் பாதிப்பிலிருந்து மீண்டு வருவதற்காக மிகவும் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே உள்ள பாடசாலையை நாங்கள் வளர்த்திருப்பதற்காக மிக சிரமப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த சூழலிலே அதற்கு மாறாக, அதுக்கு எதிரான செயற்பாடாக யாரோ புற இடங்களில் இருந்து வந்து இங்கே மதுபான சாலையை திறப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் இங்கே தொழில் மையங்கள்லாம் உருவாக்கப்பட வேண்டுமே தவிர இந்த மாதிரியான மதுபான சாலைகளோ அல்லது சமூக சீரழிவு வன்முறைகளை உருவாக்கக்கூடிய இந்த மாதிரியான நிலையங்கள் உருவாக்கப்படுறதை நாங்கள் எக்காரணம் கொண்டும் அனுமதிக்க முடியாது. அப்படியாக இருந்தாலும் கூட அது ஊரின் ஒதுக்குப்புறம் அல்ல விலக்களிக்கப்பட்ட பகுதிகளில் நடத்தப்பட வேண்டுமே தவிர இப்படி மக்கள் கூடுகின்ற மைய பிரதேசங்களிலே அந்த மதுபான சாலையை திறப்பது இந்த வகையிலும் பொருத்தமானதல்ல. இது குறித்து இந்த மக்கள் பிரதிநிதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் தலைவர்கள் மட்டுமல்ல, இங்கே உள்ள மக்கள் அமைப்புகள், அரசு அதிகாரிகள், இதுக்கு பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் இந்த விடயத்தில் கவனம் எடுத்து இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்கின்றோம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய சமூகத்தை மேல்நிலைக்கு கொண்டு வரணுமே தவிர அதை எந்த வகையிலும் கீழ்நிலைக்கு கொண்டு போக முடியாது. இந்த மதுபான சாலையை திறப்பதன் மூலமாக பொருளாதார ரீதியாகவும் எங்களுக்கு மிகவும் பாதிப்பும் பின்னடைவும் ஏற்படுவது மட்டுமல்ல, சமூக சீரழிவுகளும் வன்முறைகளும் இங்கே கூடும். அதை நாங்கள் யாருமே அதுக்கு பின்னர் துயரப்பட்டு எந்த எதுவுமாக போவதில்லை. அது வருமன் காப்போம் என்ற அடிப்படையிலே இந்த மதுபான சாலை அமைக்கும் நடவடிக்கையை நாங்கள் எதிர்க்கின்றோம். அதுக்கு ஒரு அடையாளமாகத்தான் இன்று இந்த இயக்கச்சி, கோவில் வயல், முகாவில் 3 கிராமங்களை உள்ளடக்கிய மக்கள், பொதுமக்கள் அமைப்புகள் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் இந்த ஆர்ப்பாட்ட பேரணியை நடத்தியிருக்கின்றோம். இந்த கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கின்றோம். ஆகவே இது குறித்த ஒரு நல்ல விளைவை எதிர்பார்க்கின்றோம்.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.